இப்போ ரீசெண்டாக பாரிஸை சேர்ந்த ஒருத்தர் அவரோட ஒய்ஃபையும் அவரோட இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணையும் கூட்டிட்டு ஃபேமிலி ட்ரிப்காக மொராக்கோவுக்கு கார்லயே கூட்டிட்டு போயிருக்காரு. மொத்தம் இருபத்தி நாலு மணி நேரம் டிராவல் அது. இவர் பாதி டிராவல் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் இவருக்கு ஏதோ ஒண்ணு மறந்து விட்டுட்டு வந்த மாதிரி இவருக்கு தோணி இருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் இவரோட ஒய்ஃப் கார்ல இல்லாததை பார்த்து இவர் மறந்து விட்டுட்டு வந்தது இவரோட ஒய்ஃபை தானே தெரிய வருது. உடனே இவர் அங்க இருக்கிற லோக்கல் போலீஸ்க்கு கால் பண்ணி என் ஒய்ஃபை கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. ஏன்னா இவர் வர வழியில நிறைய பெட்ரோல் பங்க்ல வண்டியை நிறுத்தி ஃபியூவல் போட்டிருக்காரு. அதுல எந்த பெட்ரோல் பங்க்ல இவரோட ஒய்ஃபை தொலைச்சாருன்னு கூட இவருக்கு ஞாபகம் இல்ல. சோ போலீஸும் இவர் ரீசெண்டா போன எல்லா பெட்ரோல் பங்க்லயும் இவரோட ஒய்ஃபை தேடி இருக்காங்க. அதுல இவரோட ஒய்ஃப் எங்கேயும் கிடைக்காததால போலீஸ்க்கு இவர் மேலேயே சந்தேகம் வந்திருக்கு. அவங்களோட பொண்ணு அசந்து தூங்கிட்டு வந்ததுனால அவங்களுக்குமே என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. அதுக்கப்புறம் லாஸ்டா வேற போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கொடுத்த இன்ஃபர்மேஷனால இவரோட ஒய்ஃப் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களோட ஒய்ஃபும் அங்க இருக்கிற லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிட்டு இவர் வந்து கூட்டிட்டு போவார்னு அங்கேயே வெயிட் பண்ணியிருக்காங்க. அவங்க இருந்த இடம் இவர் இருக்கிற இடத்துல இருந்து முந்நூறு கிலோமீட்டர் முன்னாடி இருந்திருக்கு. அதாவது இவர் முந்நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இவரோட ஒய்ஃபை மறந்து விட்டுட்டு வந்துட்டாரு. கிட்டத்தட்ட நாலு மணி நேரமா இவரோட ஒய்ஃப் வண்டியில இல்லாதது தெரியாமலேயே இவர் டிரைவ் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறாரு.